வணக்கம் நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணிக்கோங்க வாங்க பதிவுக்குள்ளே போகலாம் தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்து விடலாம் நம் மனது புரியாது யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது நம் அன்பை பற்றி நினைத்து பார்க்கக்கூட நேரம் இல்லாதவர்களே தான் நாம் துரத்தி துரத்தி நேசிக்கின்றோம் புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணுங்கள் கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது பாசம் கண்ணை மறைக்கிறதோ இல்லையோ ஏமாற்றம் வெறுப்பு துரோகம் உறவினை அடியோடு இல்லாமல் செய்துவிடும் நம் தேவை இல்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் நினைப்பதில்லை உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை எனவே உன்னை சரியாக புரியாதவர்கள்தான் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள் வாழ்க்கை வசந்தமாகும் அமைதியாக விடுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் இதயம் தொண்டை அடைக்கும் துக்கத்தையும் தாங்கி அடுத்தவர் முன் உதடுகளை சிரிக்க வைக்கும் ஆனால் இந்த கண்கள் இருக்கின்றதே கலங்கி காட்டி கொடுத்துவிடும் பேச விரும்பாதவர்களிடம்தான் பேச துடிக்கும் நம் இதயம் பாவம் அவர்களுக்கு சுமை என்று கண்ணீரை துடைக்கும் உறவுகளை விட அளவைத்து வேடிக்கை பார்க்கும் உறவுகள்தான் நம்ம சுற்றி அதிகம் இருப்பார்கள் உயிர் விட்டு போனால் வலி தெரியாது அந்த உடலுக்கு ஆனால் உறவு விட்டு போகும்போது வரும் வழியை மறக்கவே தெரியாது அந்த மனதுக்கு பிறரால் பாதிக்கப்பட்டவர்களை விட பிடித்தவர் ஆனால் பாதிக்கப்பட்டவர்களே இங்கு அதிகம் போலியான அன்புக்கு நான் இயங்கி கொண்டிருக்கின்றோம் என்பது தெரியாமலேயே நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றோம் அது போலியாகும் போது நான் மனதுக்கும் புரிய வரும் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்க பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் மற்றவர்களுக்கும் ஷேர் நண்பர்களே உங்களின் வழிகளை உங்களை படைத்தவனை தவிர வேறு யாராலும் உணர முடியாது எனவே எல்லோரிடமும் எல்லாவற்றையும் கொட்டி தீர்க்காதீர்கள் உங்களை படைத்தவனிடம் தீருங்கள் மன அமைதியும் தீர்வும் நிச்சயம் கிடைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாதீங்க நண்பர்களே ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக ஒழித்து வைத்திருக்கும் அதுவரை காத்திரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் மக்களே